Erode மாவட்டம் சிவகிரி பகுதியில் விளாங்காட்டு வலசு மேகர தோட்டம், அந்த பகுதியில் நாம் இன்னைக்கு வந்து போன செவ்வாய்க்கிழமை இரவு கொடூரமான முறையில் முறையில் படுகொலை செய்யப்பட்ட ஐயா ராமசாமி கவுண்டர் அவர்கள் அவருடைய துணைவியார் அவங்களுடைய இல்லத்திற்கு சென்று அவங்கள சந்திச்சுட்டு குழந்தைங்கள்லாம் பார்த்துட்டு, அதே நேரத்தில் சிவகிரியில் நம்முடைய பொதுமக்கள் எல்லாரும் ஒன்றாக இணைந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னெடுப்பில் நம்முடைய கூட்டணி கட்சிகள் எல்லாம் வந்திருந்தாங்க. ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தையும் இன்று வைத்திருக்கின்றோம். காரணம், கொங்கு பகுதியில் தொடர்ச்சியாக ஒரு நாலு மாசத்துக்கு ஒரு முறை ஏதோ ஒரு பகுதியில் இது போன்ற ஒரு படுகொலை நடக்குது. அதுவும் குறிப்பாக காட்டுக்குள்ள, கிராமத்துக்குள்ள, தனிமையாக இருக்கக்கூடிய ஒரு விவசாய தோட்டத்தில் வயது அதிகமாக இருக்கக்கூடிய பெரியவர்களை டார்கெட் பண்ணி கொல்றாங்க. இது முதலும் அல்ல, இது இன்னைக்கு நடந்திருப்பது முடிவும் அல்ல. ஏன்னா இதற்கு முன்பு சென்னிமலையிலிருந்து ஆரம்பிச்சிங்கன்னா சென்னிமலையில் இதே போன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று படுகொலை செய்யப்பட்டாங்க, கணவன் மனைவி வயதானவங்க. அதன் பிறகு பல்லடம் கள்ளக்கிணறுல ஒரு குடும்பத்தில் நான்கு பேர் வெட்டி கொல்லப்பட்டாங்க. சோமலை கவுண்டம்பாளையத்தில் க கணவன் மனைவி மகன் மூன்று பேர் வெட்டி கொல்லப்பட்டாங்க. இன்னைக்கு இங்கே நடந்திருக்கு. நாமக்கல் பகுதியில் இதே போன்று பரமத்தி வேலூரில் நடந்திருக்கு. ஒன்று, குற்றவாளிகளை காவல்துறை விரைவில் பிடிக்கணும். எங்கேயுமே பிடிக்கிறது இல்லை, எங்கேயுமே அவங்க அரெஸ்டே பண்ணலை. சோமலை கவுண்டம்பாளையமாக இருக்கட்டும், வேறு எங்கேயுமே அவங்க பிடிக்கல. அதனால் விரைவில் குற்றவாளிகளை நீங்கள் கைது செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு கடந்த நான்கு ஆண்டுகளில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கிறது. நீங்கள் நல்லா உத்து பார்த்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு என்பது திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து உருப்படியாக சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு எங்கேயுமே இல்லை, அதல பாதாளத்தில் தான் இருக்கு. நான் மேடையில் படித்தேன், போக்சோ கேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தை தாண்டி இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு இந்த மூன்று ஆண்டுகள் மட்டும் பதினாறாயிரம் கேஸ் போக்சோ கேஸ் தாண்டி இருக்கு. இது பார்த்தீங்கன்னா அரசும் வந்து வெளிப்படையாக டேட்டா கொடுக்கறது இல்லை. இந்த மானிய கோரிக்கையில் போய் பார்த்தீங்கன்னா அங்கிருந்தா நீங்கள் டேட்டா எடுக்கிறீங்க. அந்த பேப்பர் இருந்தால் கொடுங்க தமிழ், கரெக்டாக டேட்டா கொடுப்போம். பதினாறாயிரத்துக்கு மேற்பட்ட போக்சோ வழக்கு, ஐந்தாயிரத்துக்கு மேற்பட்ட பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை வழக்குகள், நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது கரெக்டாக நம்பர் சொல்லணும் அப்படின்னா. அதனால் ஒரு பக்கம் குற்றங்கள் அதிகமாகிட்டு இருக்கு, குற்றங்கள் எங்கேயும் குறையல. இன்னொரு பக்கம் குற்றவாளிகளை பிடிக்கல. அதனால் அரசை பொறுத்தவரை, காவல்துறையை பொறுத்தவரை நாங்கள் ரெண்டு வாரம் எல்லாரும் சேர்ந்து ரெண்டு வாரம் ரெண்டு வாரத்துக்குள்ள நீங்கள் குற்றவாளிகளை கைது செய்யவில்லை என்றால் இருபதாம் தேதி, வருகின்ற இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை சிவகிரியிலிருந்து இந்த பகுதியிலிருந்து தொடர்ச்சியான உண்ணாவிரத அறப்போராட்டத்தை நாங்கள் முன்னெடுக்க இருக்கின்றோம். அந்த இருபதாம் தேதி நடக்கக்கூடிய அந்த முதல் நாள் உண்ணாவிரத அறப்போராட்டத்தில் நான் வந்து பங்கேற்க இருக்கின்றேன். காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் இங்கே இருந்து பொதுமக்களை திரட்டி தொடர்ச்சியாக டே பை டே ஒரு ஒருத்தராக வந்துகிட்டே இருப்பாங்க. அரசு அந்த அளவுக்கு எங்களை அழைத்து செல்ல மாட்டார்கள் என்று நம்புகின்றோம்.
விரைவில் கொடுப்பார்கள் என்றும் நம்புகின்றோம். கைது செய்யணும். அதே நேரத்தில் இறந்து போனவர்களுக்கு அரசு நிவாரண உதவியும் கொடுக்கணும். ஏன்னா எல்லாமே விவசாயத்தை நம்பி இருக்கிற குடும்பம், நிவாரண உதவியும் அரசு கொடுக்கணும். அதற்கு முதலமைச்சர் அவர்கள் தலையிட வேண்டும். குறிப்பாக இந்த பகுதியினுடைய திமுக அமைச்சர்கள்லாம் மூத்தவர்கள் இருக்கிறாங்க, அனுபவசாலிகள் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து கீழே வந்து பார்த்து சமாதானம் சொல்லி பத்திரிகை நண்பர்கள்ட்ட பேசி மக்கள்கிட்ட இன்னைக்கு அன்றாடம் இருக்கக்கூடிய பயத்தை போக்கணும். ஏன்னா கோடை விடுமுறை, எல்லா குழந்தைகளும் பேர குழந்தைகள் தோட்டத்துக்கு வருவாங்க, அவங்களுடைய தாத்தா பாட்டி பார்க்க வருவாங்க. எல்லா பக்கமும் ஒரு அச்ச உணர்வு, பய உணர்வு இருக்குது. இப்போ தான் இந்த ஆடெல்லாம் திருநாயால் கடித்து இறந்த சம்பவம் இப்போ தான் பார்க்குறோம். கிட்டத்தட்ட அறுபது லட்சம் ரூபாய் அரசு அவங்க சொன்ன கணக்குப்படி கொடுத்துருக்கணும். ஆறாயிரம் ரூபாய் ஒரு ஆட்டுக்கு கணக்கு போட்டால் கலெக்டர் ஆஃபீஸ் இருக்கக்கூடிய மொத்த பதிவு இருக்குது அறுபது லட்சம். ஆனால் அவங்க அலோகேட் பண்ணதே பதினாறு லட்சம். ஸோ யாருக்குமே பணம் வரல. அதுவும் அடுத்து அது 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 அதே வராதப்ப போன வாரம் ஒரு முப்பது ஆட்டை மறுபடியும் கடிச்சிருக்கு. ஸோ இந்த பகுதியில் தொடர்ச்சியாக பிரச்சனை நடக்குது. மாநில அரசு மெத்தனமாக இருக்குது. ஆளும் கட்சியினுடைய அமைச்சர்களும் கூட கண்டும் காணாதது போல் இருக்கிறாங்க. அதனால் பத்திரிகை நண்பர்களுக்கு இதன் மூலமாக நாங்கள் தெரியப்படுத்துவது, படுகொலைகள் இது நிறுத்தப்பட வேண்டும் என்றால் குற்றவாளிகளை கைது செய்யணும், மெத்தனமாக இருக்கக்கூடிய காவல்துறையை தட்டி எழுப்பணும். சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த நான்காண்டு கால திமுக ஆட்சியில் இது இன்னும் மோசமாக தான் இருக்குது. அதையும் முதலமைச்சர் அவர்கள் குறிப்பாக அந்த கொங்கு பகுதிக்கு கவனம் கொடுக்கணும். நடக்கக்கூடிய அந்த படுகொலைகள் வந்து தினமும் ஒன்றை தாண்டி ஒன்று போயிட்டு இருக்கு. இது எல்லாம் கூட பத்திரிகை நண்பர்களுடைய கவனத்துக்கு கொண்டு வர்றோம். இதை தாண்டி உங்களுக்கு கேள்விகள் இருக்கும், கேளுங்கன்னா பதில் சொல்கிறோம்.
அந்த சிபிஐ விசாரணைக்கு ஒப்படைக்கணுங்கிற மாதிரி பொதுக்கூட்டத்தில் பேசியிருந்தீங்க, அதை பற்றி சொல்லுங்க.
ஆமாங்கண்ணா, ஆமாங்க அண்ணா. சோமலக்கவுண்டம்பாளையத்தில் வந்து பல்லடம் பக்கத்தில் கணவன் மனைவி மகன் மூன்று பேர் வெட்டி கொல்லப்பட்ட பிறகு அடுத்த நாள் முதலமைச்சருக்கு ஒரு கடிதம் எழுதணும் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக. பத்திரிகை நண்பர்களுக்கு காப்பி கொடுத்தோம். நாங்கள் என்ன சொன்னோம்னா, ஐயா ஈகோவே பார்க்க வேணாம், ஈகோ பார்க்கறதுக்கு என்ன இருக்குது, மத்திய அரசு மாநில அரசு பிரச்சனை இல்லை, தமிழக காவல்துறையை விட சிபிஐ இந்த விஷயத்தில் பெட்டராக இருப்பாங்க. ஏன்னா அவங்ககிட்ட நவீன உபகரணங்கள் இருக்குது, இயந்திரங்கள் இருக்குது, வெல் ட்ரெயின்ட் இருக்காங்க. அவங்க வந்து ஒன்லி கொலைக்கேஸை பார்க்குற இன்ஸ்பெக்டர்ஸ் மட்டும் இருக்காங்க, அவங்களுக்கு பந்தோபஸ்து கிடையாது. நீங்கள் வரும்போது போய் வெளியே பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை முதலமைச்சருக்கெல்லாம். அவங்க முழு நேரம் குற்றவாளிகளை பிடிக்கக்கூடிய படைகள் இருக்கிறாங்க, அவங்க கையில் கொடுங்க. ஏன்னா நீங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல ப்ராசிக்யூஷன் சாங்ஷனை வித்ட்ரா பண்ணிட்டீங்க. அது வரைக்கும் சிபிஐக்கு நாங்கள் போய் உள்துறை அமைச்சர்கிட்ட சொன்னால் கொண்டு வந்திருப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுக்கு முன்பு எப்படி இருந்ததுன்னா மத்திய அரசு எந்த கேஸையும் சிபிஐக்கு எடுத்துக்கலாம். அப்படி இருந்த ஒரு இதை வழக்கத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல செந்தில் பாலாஜியை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக ப்ராசிக்யூஷன் சாங்ஷனை முதலமைச்சர் அவர்கள் வாபஸ் எடுத்துட்டாங்க. அதன் பிறகு மத்திய அரசு நேரடியாக எந்த ஒரு வழக்கையும் சிபிஐக்கு மாற்றுவதற்கான அதிகாரம் மத்திய அரசுக்கு இல்லை, கோர்ட்டுக்கு இருக்கு, மாநில அரசுக்கு இருக்கு. அதனால முதலமைச்சர் அவர்கள் நீங்க இன்னைக்கு மத்திய அரசு கடிதம் எழுதுங்க, இந்த நான்கு வழக்குகளும் கொங்கு பகுதி, பரமத்தி வேலூர் நான்கு வழக்குகளும் இது போல தமிழகத்துல எந்த பகுதியில சிமிலர் மோடஸ் ஆப்பரண்டி இருக்கக்கூடிய வழக்கை நீங்க சிபிஐ கொடுங்க, ரெஸ்பான்சிபிலிட்டி நாங்க எடுத்துக்கிறோம். நாங்க இன்னைக்கு அரசியல் செய்யறோம், நாங்க வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணி திமுக மேல கெட்ட பேரை ஏற்படுத்துறோம்னு திமுக கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா இதை மத்திய அரசு கொடுங்கன்னு நாங்க கேட்கிறோம்ல, அவங்க சால்வ் பண்ணட்டும், சிபிஐ சால்வ் பண்ணட்டுங்கண்ணா. ஏன்னா ஒரு அச்ச உணர்வுல எத்தனை நாளைக்கு மக்கள் வாழுவாங்க? இன்னைக்கு கிராம கிராமத்துக்கு போய் காவல்துறை நண்பர்கள் சொல்றாங்க, கிராமத்துல சிசிடிவி மாட்டுங்க, அதெல்லாம் அதெல்லாம் நடக்கிற காரியமானா?
ஒரு கிராமத்தில் ஒரு வயதானவர்கள் இருக்கக்கூடிய பகுதியில் எத்தனை சிசிடிவி மாற்றுவாங்க? மொடக்குறிச்சி எடுத்துங்க, சிவகிரி எடுத்துங்க, எத்தனை தனிமை தோட்டங்கள் இருக்குது? பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சிசிடிவி மாற்றினா மானிட்டர் பண்ணுறது யார்? அது யார் அந்த சிசிடிவியை பார்ப்பாங்க? பழுதடைஞ்சால் யார் வந்து ரிப்பேர் பண்ண போகிறாங்க? இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத விஷயம். நகரத்தில் மாற்றுறது வேறங்கண்ணா, கிராமத்திலேயே மக்களுக்கு இந்த அச்சனுணர்வை ஏற்படுத்தி சிசிடிவி சிசிடிவின்னு அன்னைக்கு சிசிடிவினா என்னன்னு தெரியாதவங்கலாம் பேசுகிறாங்க கிராமத்தில். போலீஸ் வந்து சொல்கிறாங்க, நோட்டீஸ் கொடுக்குறாங்க. அப்போ உங்கள் கடமையை நீங்கள் சரியாக செய்யாமல் சிசிடிவி மாட்டாதனால குற்றங்கள் நடக்குதுன்னு மக்கள் மேலே திசை திருப்பத்தானே பார்க்குறீங்க. அதனால் சிபிஐக்கு இந்த வழக்கை மாற்றுங்க, சிபிஐ பொறுப்பேற்றுக் கொள்ளட்டும், அவர்கள் இதை முடிவுக்கு கொண்டு வரட்டும்.
சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
அதனால யாராவது மேல குறிப்பிட்ட அஹ், திருப்பூர்ல இருக்கக்கூடிய வேலைக்கு வரக்கூடிய தொழிலாளர்.
அண்ணா இது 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 வந்து இது வந்து ரொம்ப கொடூரமான ஒரு கொலைங்கண்ணா. குறிப்பாக இன் இன்னைக்கு இந்த இந்த வாரம் நடந்திருக்கக்கூடிய அந்த ஐயாவுடைய வீட்டில் கையில் இருக்கக்கூடிய வளையலை எடுக்க முடியல அப்படிங்கிறக்காக கையை துண்டாக வெட்டி வளையலை உருவி இருக்கிறாங்க. இது வந்து மனிதன் என்று சொல்வதை விட மிருகத்தை மிருகத்துக்கு கூட மிருகத்துக்கு கூட இருக்கிற ஆட்கள் மாதிரி தான். ஒரு மனிதன் மிருகமாக மாறினா எப்படி இருக்கும்? காதுல வந்து தோடு இருக்கு, காதை அறுத்து தோடு எடுத்திருக்காங்க. ஸோ இது வந்து எல்லாத்தையும் தாண்டி அடுத்துல இருபது நாளைக்கு முன்னாடி அந்த நாய் வந்து கொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு சொல்றாங்க நாய் செத்து போச்சுங்க. காவல்துறைக்கு இப்போ தான் சொன்னோம். அந்த நாய் அப்பா அம்மா எங்கே புதைச்சாங்கன்னு தெரியல, போஸ்ட்மார்ட்டத்துக்காக இப்போ நாயை தொலாயிட்டு இருக்கோம், தோட்ட ஃபுல்லாக எங்கே போச்சிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டர்ன், யாரோ ஒரு வெல் ட்ரெயின்டு ஒரு ஒரு கில்லர் தான் பண்ணியிருக்க முடியும். ஏன்னா நான் நான் காவல்துறை இருக்கும்போது நம்ம சொன்னால் தப்பாக போயிருங்கண்ணா, க்ளூ எல்லாம் இருக்குங்கண்ணா, இல்லாமல் எப்படிங்கண்ணா போகும்? ஒரு கிராமத்து பகுதியில் ஒரு நாய் செத்து போயிருக்கு, வந்திருக்கிறாங்க, யாரோ ஒருத்தர் பார்த்துருப்பாங்க. சோமலை கவுண்டம்பாளையத்துலேயும் க்ளூ இல்லைங்கிறாங்க, இதுவும் க்ளூ இல்லைங்கிறாங்க. அப்போ காவல்துறை என்னென்ன பண்ணுது? சரி உங்களால் முடியலையில்ல, நீங்கள் சிபிஐ கொடுங்கன்னு தான் நான் கேட்குறேன். அவங்ககிட்ட டெக்னாலஜி இருக்குது, டெக்னிக் இருக்குங்கன்னா, உபகரணங்கள் இருக்குது, அவங்க வரட்டும். அங்கேயும் கொடுக்க மாட்டீங்க. ஈகோ இஷ்யூ நாங்களே பண்ணணுங்கிறீங்க. நீங்களும் செய்யலினா அடுத்து இன்னொரு கொலை விழும்பொழுது பொறுப்பை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? சோமலை கவுண்டம்பாளையத்தில் கொடுவாய் நகரில் இதே போன்ற கண்டன கூட்டத்தில் நாங்கள் பேசணும், சிபிஐ கொடுங்கன்னு அன்னைக்கு சொன்னோம். அன்னைக்கு உண்ணாவிரத போராட்டத்தை நாங்கள் அறிவிக்கல. அன்னைக்கு சிபிஐ கொடுப்பாங்கன்னு நம்பணும், பண்ணல. அது வந்து பதினோராவது மாதம் நடந்துச்சுங்கண்ணா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அந்த கொலை. அதன் பிறகு கொடுவாயில் ஆர்ப்பாட்டம். இன்னைக்கு நாங்கள் அடுத்த கட்டம் போகிறோம். ஏன்னா நாங்களும் ஒரு ஆர்ப்பாட்டம் போட்டுட்டு பேசணும் அப்படிங்கிறத தாண்டி இன்னைக்கு உண்ணாவிரத போராட்டத்தில் இறங்குறோம். ஒரு நாள் முழுவதும் ஆரம்பித்து தொடர்கதையாக போக போகிறோம். அப்போ இன்னும் நாங்களும் ஒரு ஸ்டெப் முன்னாடி போகிறோம், மக்களை எல்லாம் ஒருங்கிணைத்து. இதுக்கு சொல்யூஷன் என்னங்கண்ணா?
தமிழகத்துல வேற எங்கும் இல்லாம கொங்கு பகுதியில் மட்டுமே குறிப்பா இது நடக்கிறதுக்கு வேறு ஏதேனும் மாதிரியான காரணங்கள் இருக்கலாமா?
அண்ணா குறிப்பாக நம்ம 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 பகுதிங்கன்னா இந்த தனியாக தோட்டங்காட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. நான் பார்த்த வரைக்கும்னா tamilnadu ஃபுல்லாக பார்த்த வரைக்கும் இந்த மாதிரி ஒரு கில்லர் வர்றாங்க, தோட்டம் இருக்கணும், கொன்னா கூட பக்கத்தில் கேட்கக்கூடாது, ஒரு கிலோமீட்டருக்கு இன்னொரு காடு இருக்கக்கூடாது. தென் தமிழகம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த அளவுக்கு வந்து தூரமாக இருக்கக்கூடிய தோட்டங்கள் இல்லை, நம்ம பகுதி மட்டும். அது ஏதோ ஒரு காரணத்திற்கு இங்கே சுவை பார்த்து விட்டார்கள். ஓகே, ஒரு ஒரு வீட்டுக்குள்ளே போனால் எப்படி இருந்தாலும் ஒரு பத்து பவுன் தேரும். ஒரு விவசாய குடும்பம்னா ஒரு பத்து பவுன், தாலி சரடு ஒரு ஆறு ஏழு பவுன் இருக்கும், ஒரு வளையலோ நகையோ ஒரு மூணு பவுன் இருக்கும், குறைந்தபட்சம் பத்து பவுன். இதுக்கு சுவை பார்த்துட்டாங்க. திரும்ப திரும்ப என்ன நடக்குது, இந்த தனிமையாக இருக்கக்கூடிய காட்டை டார்கெட் பண்ணுறாங்க. ஸோ தமிழகத்தினுடைய மற்ற பகுதியில் வேற மாதிரி கிரைமுங்கன்னா இங்கே வந்து தனிமை. சென்னிமலைங்கண்ணா வயசு என்னங்கண்ணா, எண்பத்தி ரெண்டு வயசு அவங்களுக்கு, அந்த பெரியவருக்குங்கண்ணா. மு முருங்கத்தொழுவு முருங்கத்தொழுவு ஊரில் அவர் பேர் வந்து முத்துசாமி, அந்த ஐயா பேர் முத்துசாமி ஐயா வந்து எண்பத்தி ரெண்டு வயசு, அம்மா எழுபத்தேழு வயசு. எல்லாம் பாருங்க, இவங்க அறுபத்தி அஞ்சு, இவங்க எழுபது வயசு, எழுப எழுபத்தி ரெண்டு, ஆத்தா அறுபத்தெட்டு, ஆத்தாக்கு வயசு அறுபத்தெட்டு அம்மாக்கு. ஸோ எல்லாம் பாருங்க, நான் அவங்க ஸ்டடி பண்ணுறாங்க, வயசானவங்கள பார்க்குறாங்க, ஒரு ஒரு ரெக்கி பண்ணி தான் வர்றாங்க. திடீர்னு யாரும் நைட்டு வந்து கதை உடச்சிட்டு உள்ள போலிங்கண்ணா, பக்காவாக ஸ்டடி பண்ணுறாங்க. நாய் எப்படி செத்துச்சுங்கன்னா, நல்லா இருக்கிற நாட்டு நாய் எப்படி செத்துச்சு, இருபது நாளைக்கு பத்து நாளைக்கு முன்னாடி செத்துருக்கு. இன்றைக்கி அவங்க இன்றைக்கி சொன்னாங்க, இன்றைக்கி நாய் நாய் செத்து போச்சுங்க. இதெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு தெளிவாக தெரியுது, ஓ இது பக்காவாக டார்கெட் பண்ணி ஒரு கேங் வர்றாங்க.
பல்லடத்துல இதே போன்ற நாய் இறந்ததா சொல்றாங்க. அது உண்மை.
கரெக்டுங்கண்ணா, பல்லடத்துலேயும் நாய் இறந்துச்சு, பல்லடத்துலேயும் சொன்னாங்கண்ணா நாய் இறந்துச்சு.
பல்லடத்துல அதே மாதிரி பல்லடத்துல இதே மாதிரி
காவல்துறை
இப்போ பத்தொ அப்புறம் உண்ணாவிரதம் தொடங்குறீங்க.
ஆமாங்க ஐயா,
அதுல நீடிக்கும் போது நம்ம உண்ணாவிரத இதை நீடிச்சுக்கிட்டே போறோம்.
ஆமாங்க ஐயா. ஐயா தொடர் உண்ணாவிரதம் எதுக்கு சொல்கிறோம்னாங்க ஐயா, அரசியல் கட்சியை தாண்டி பத்திரிகை நண்பர்கள் மூலமாக மக்களுக்கு இதை கொண்டு போய் காமன் பொதுமக்களை கொண்டு வந்து உட்கார வைக்கணுங்கிறது எங்கள் நோக்கம்.
சொல்லுங்க.
ஏன்னா அரசியல் கட்சிகள் வந்தாங்க, பேசினாங்க, கிளம்புனாங்கன்னு இல்லாமல் நாங்கள் முன்னிருந்து எடுக்கிறோம். நீங்கள் வாங்க, தோட்டத்தில், கிராமத்தில், சாலையில் இருக்கிறவங்க எல்லாம் வாங்க. இந்த பிரச்சனையை முதலமைச்சருக்கு ப்ரெஷர் போடுவோம். உண்ணாவிரத போராட்டங்கிறது என்ன ப்ரெஷர். சிவகிரியில் உட்கார்றோம், எல்லாரும் வந்து உட்கார்றோம், பத்திரிகை நண்பர்கள் நீங்கள் வர்றீங்க, நம்ம தலைவர்கள் எல்லாத்தையும் நம்ம கூட்டிகிட்டு வர்றோம். இங்கிருந்து ஆரம்பித்து நம்ம கொண்டு போக கொண்டு போக ப்ரெஷர் பில்டப் ஆகத்தானே போகுது. ஆனால் நாங்கள் எல்லாம் இங்கே பாருங்க, ஈரோட்டில் ஆர்ப்பாட்டம் நடத்திங்களா, சிவகிரிக்கு வந்திருக்கோம்.
சிவகிரியில்
நாங்கள் தெ ரொம்ப தெளிவாக இருக்கோம். சோமலகவுண்டம்பாளையம் ஆர்ப்பாட்டம் கொடுவாயில நடத்தணும், ஊரில், திருப்பூரில் பஸ் ஸ்டாண்ட் நடத்தக்கூடாது, நம்ம ஊருக்கு போய் ஆர்ப்பாட்டம் நடத்தணும். ஏன்னா அப்பதான் மக்களுக்கு அந்த உணர்வு, அப்பதான் மக்கள் வந்து அவர்கள் பிரச்சனையாக வருவாங்க. அதனால நம்முடைய உண்ணாவிரத போராட்டம் நடப்பதும் சிவகிரியில தான் இருபதாம் தேதியிலிருந்து. ஏன்னா வேற வழி இல்லைங்கண்ணா.
இந்த வழக்கு முடிவுக்கு வரும் வரை தொடர் உண்ணாவிரதம்.
ஆமாங்க ஐயா, அவங்க குற்றவாளிகளை பிடிக்கும் வரை தொடர் உண்ணா பந்தலை போட்டு உட்கார்ந்துட்டே இருப்போங்க ஐயா.
சார், காவல்துறையினர் இந்த இந்த கேஸில் வந்து நிறைய இன்புட்ஸ் கிடைச்சிருக்கு அப்படின்னு உயர் அதிகாரிகள் சொல்கிறாங்க. அதை வெரிஃபை பண்ண ஸ்டேஜில் இருக்கோம், வெரிஃபை பண்ணிட்டு இருக்கோம். கூடிய
ஐயா நாங்கள் வந்து யாருக்குமே தொந்தரவு கொடுக்கலிங்க ஐயா. காவல்துறைக்கு வந்து நாங்கள் இன்னைக்கு வந்து தொந்தரவு கொடுத்து நியூசன்ஸ் பண்ணி ஒரு வழக்கு போயிட்டு இருக்கிற காவல்துறையை வந்து டைவர்ட் பண்ண நாங்கள் விரும்பலைங்க ஐயா. ஐயா போன செவ்வாய்க்கிழமை பாடியை வந்து வியாழக்கிழமை சாயந்தரம் கண்டுபிடிக்கிறாங்க. ரெண்டு நாள் தோட்டத்தில் இருக்கிறாங்க பாவம். ஏன்னா பையனுக்கு தெரில, பொண்ணுக்கு தெரில. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி பார்த்து ஃபோன் எடுக்கலின்னு பக்கத்து தோட்டத்துக்காரங்களுக்கு ஃபோன் பண்ணி அம்மா வந்து பார்க்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், அஞ்சு நாள் ஆச்சுங்க. இன்னைக்கு நாங்கள் சொல்கிறது ஐயா ரெண்டு வாரம் எடுத்துங்க. நீங்கள் தான் இன்னைக்கு துப்பு இருக்கு துப்பு இருக்குங்கிறீங்க, எங்களுக்கு டிடெக்ட் பண்ணிடுவோங்கிறீங்க. இன்னும் ரெண்டு வாரம் எடுத்துங்க, டூ வீக்ஸ் எடுத்துங்க. பட் நீங்கள் அங்கேயும் செய்யலையே, சோமலகொண்டம்பாளையம் நீங்கள் செய்யலையே, அங்கேயும் இதே தானே சொன்னீங்க, அங்கேயும் இதே தாங்க என்ன சொன்னாங்க. வந்துட்டோங்க ஐயா, தனிப்படை எட்டு அமைச்சிருக்கிறோம், ஒரு வாரம் பத்து நாள் நார்த் இந்தியாக்கெல்லாம் போயிருக்குன்னுலாம் சொன்னாங்க. அங்கே போயிருக்கிறாங்க, இங்கே போயிருக்காங்க, கடைசியில் ஒன்றையும் காணாங்கண்ணா. ஸோ நம்ம பாயிண்ட்டுங்கன்னா அதுக்கும் இதுக்கும் டேட் பாருங்கன்னா நவம்பர் இருபத்தி மூணு. இன்னைக்கு வந்து நாம ஏப்ரல் மேல இருக்கிறோங்கண்ணா, மே. ஸோ எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா ஆறு மாதம். நீங்கள் சென்னிமலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் மந்த்ஸ் சிக்ஸ் மந்த்ஸ் கேப்பில் ஒன்று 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 ஒன்றுன்னு வருது. அதனால் அடுத்த ஆறு மாதம் கழித்து இன்னொரு பெரியவர் இறக்குறாங்கன்னா அதுக்கு யார் பொறுப்பேற்க முடியுங்கண்ணா? அதனால தான் வேகப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றோம். ஆக்ரோஷம் எடுக்கணும். அண்ணன் முத்துசாமி என்ன இருக்காங்க, அமைச்சர் இருக்கிறாங்க. அண்ணன் ரொம்ப அரசியல் நாகரிகம் தெரிஞ்சவங்க, ரொம்ப ஒரு என்ன சொல்றதுன்னா மூத்த அரசியல் அனுபவம் இருக்கிறவங்க எல்லாம் போய் சிஎம்கிட்ட போய் பேசணும். அண்ணன் போய் சீரியஸாக எடுக்கணும்.
சாமிநாதன் இருக்கிறாங்க. அதுவும் ஈரோடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒன்றும் இல்லை, மூணு அமைச்சர்கள் முத்தாக. மற்ற பக்கம்லாம் ஒன்று தான், உங்களுக்கு மூணு பேர் இருக்கிறாங்க. கயல்விழி அக்கா அந்த பக்கம் இருக்கிறாங்க, மூன்று பேர் இருக்கிறாங்க. மூன்று அமைச்சர்கள் இருந்தும் ஒரு ஆறுதல் சொல்றதுக்கு இங்கே வந்து உட்கார்ந்து சிவகிரிக்கு வந்து பேசி எம்எல்ஏ அம்மா எம்எல்ஏ அம்மாவுடைய வயசு என்னங்கண்ணா? அம்மா வந்து ரெண்டு மணி நேரம் வெயிலில் சண்டை போட்டு நான் பாடியை வாங்க மாட்டேன்னு போராடுறது எம்எல்ஏ உன்னுடைய வேலையாங்கண்ணா? அமைச்சர்கள் வந்து மக்களுக்கு ஒரு உத்தரவாதம் கொடுத்து நம்பிக்கை கொடுக்கணும்ல பத்திரிகை நண்பர்கள் மூலமாக, செயலி இல்லைங்கண்ணா. அதான் எங்களுடைய கோவங்கண்ணா.
ஆனா இப்போ மத்திய அரசு
சார், கடந்த சில தினங்கள் டிஎம்கே ஆட்சியில் தான் வந்து கொலை கொள்ளைகள் அதிகமாக இருக்குது.
ஐயா ஐயா நாம நம்ம அந்த கம்பேரிசன் எப்போ சொல்லாங்கடாங்க ஐயா, நம்ம ஆட்சிக்கு வந்து முதல் வருஷத்தில் சொல்லலாம். இப்போ ஒரு திமுக ஆட்சிக்கு வருதுன்னா முதல் வருஷம் இல்லை இல்லை அவங்க இதில் அதிகமாக இருந்துச்சு அதனால் நம்ம இதில் பாருங்க. இன்னைக்கு ஆட்சி நாலாவது வருஷம் முடிய போகுதுங்க ஐயா, நாலாவது வருஷம் முடிய போகுது. நாலு வருஷம் ஒரு கட்சி ஆட்சியிலிருந்து அதற்கு முந்தைய ஒரு ஆட்சியில் இருந்த கட்சியை நோக்கி கை காட்டுறாங்கன்னா அது யாருமே பொதுமக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. பொதுமக்கள் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. டேட்டா வச்சு வாய்ஜாலம் பண்ணலாங்க ஐயா, மேஜிக் பண்ணலாம். எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணாமல் கொலையை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். நீங்கள் எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணல குறைவாக பண்ணுறாங்கன்னு நீங்கள் எந்த எடுத்தாலும் தமிழகத்தில் இன்னைக்கு புள்ளி விவரப்படி கொலைகள் அதிகமாகத்தாங்க ஐயா இருக்குது. போக்சோ கேஸ் பதினாறாயிரம் கேஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூணு இருபத்தி நான்கு மூணு வருஷம் எந்த மாநிலமும் சிக்ஸ்டீன் தௌசண்ட் கேஸ் இல்லைங்க ஐயா, நம்ம தான் இருக்கோம் இன்னைக்கு. அதனால் இன்னைக்கு தமிழகத்தை பொறுத்தவரை வாய்ஜாலம் செய்து இல்லை ரெண்டாயிரத்தி பதினொன்று கம்பேர் பண்ணுங்க, பன்னெண்டை கம்பேர் பண்ணுங்க, பதிமூணு கம்பேர் பண்ணுங்க, அதை விட்டுருங்க. நாலு வருஷம் நீங்கள் ஆட்சியில் இருக்கீங்களா? நாங்கள் கேட்கறது தினமும் நடக்கிற மர்டர் கேட்கல. மர்டர் சென்னையில் நடக்குது, பிடிக்கிறீங்க, கூலிப்படை வர்றாங்க, அதெல்லாம் நாங்கள் போகல. நாங்கள் சொல்வது அப்பாவி பொதுமக்கள், கிராமத்தில் இருக்கிறவங்க, விவசாய மக்கள், எதுவுமே தெரியாது, அவங்க கையை வெட்டி வலையை எடுத்துட்டு போறீங்க, காதை வெட்டி தோர் எடுத்துட்டு போறீங்க. இதுக்கு எப்படி வந்து நாம பொறுப்பேற்க முடியும்? எல்லா கொலைக்குமாங்கன்னா நம்ம வந்து ஆர்ப்பாட்டம் பண்றோம், எல்லா கொலைக்குமா பத்திரிகையாளர் சந்திப்பட்ட பேசுறோம். ஆணவ கொலைகள் நடக்குது, வன்ம கொலைகள் நடக்குது, நடக்கட்டும். சமுதாயம் சில இடத்துல கெட்டு போய் தான் கிடக்குது. அக்யூஸ்டை பிடிச்சி தண்டனை கொடுக்கலாம். இந்த கொலை எப்படி ஏத்துக்க முடியுங்கன்னா? தோட்டத்தை டார்கெட் பண்ணி கொல்றவங்கள அதுவும் பாருங்க, அவங்கெல்லாம் அந்த அம்மாவை பாருங்க, நான் பாவம் அப்பதான் குளிச்சுட்டு வந்திருக்கிறாங்க, இந்த தோசை சொல்லான்னு. அப்போ வெட்டி ரெண்டு மாடு வெளியே கட்டி போட்டு எட்டு கோழி செத்து போய் ரெண்டு நாள் யாருமே தோட்டத்துக்குள்ள போக முடியாம ரொம்ப கொடூரங்கண்ணா. இன்னைக்கு அவங்க குடும்பத்தில் என்ன சொல்றாங்க, வீட்டுக்குள்ளேயே போக மாட்டாங்க. நாங்க அக்யூஸ்டை பிடிக்கிற வரைக்கும் வீட்டுக்குள்ள போக மாட்டோம், சேர் போட்டு வீட்டுக்கு வெளியே உட்காந்துருக்காங்க. பத்திரிகை நண்பர்கள் நீங்க போய் பார்த்தாலும் அண்ணன் அக்காவையும் வெளியே தான் பார்க்கணும். நாளைக்கு அமைச்சரே வர்றாங்க, முதலமைச்சரே வந்தாலும் வெளியே தான் பார்க்கணும். ஏன் அவ்வளவு காயத்தோடு அமர்ந்திருக்கின்றார்கள்? எப்படி ஏற்றுக்க முடியும்னா? கொடூரமான கொலை. அது இந்த மாதிரி ஒரு புச்சரிங், இது கொலை என்று சொல்வதை விட சரியான வார்த்தைங்கன்னா வேட்டையாடி இருக்கிறாங்க, அதான் சரியான வார்த்தை. வேட்டையாடி புச்சரிங் பண்ணியிருக்காங்க. இதை எப்படி வந்து ஒரு முதலமைச்சர் சப்பக்கட்டு கட்டி அதிமுகவோட கம்பேர் பண்ணுங்க, அவங்க ஆட்சி கம்பேர் பண்ணுங்கன்னு சொல்றதை எப்படி ஏற்றுக்க முடியுங்கண்ணா?
சார், அந்த பகுதியில் இருக்கிற டாஸ்மாக் கடைகளால தான் நீண்ட நாள்
ஆக நான் சொல்வது, நம்முடைய கட்சி சொல்வது, நம்முடைய தலைவர்கள் சொல்வது, தொடர்ச்சியாக சொல்றது, தமிழ்நாட்டில் டாஸ்மாக்கை முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய சூழ்நிலைக்கு நம்ம வந்துட்டோங்க.
இன்னைக்கு போதை வஸ்துக்கள் கஞ்சாலிருந்து டாஸ்மார்க்ல இருந்து தான் ஃபியூவல் பண்ணுது. இதெல்லாம் ம மனிதன் எப்படி மிருகமாக மாறுறாங்கன்னா இதனால தான் மிருகமாக மாறுறான். எதற்கு இவ்வளவு பிரச்சனைகள் தினமும் பேசுகிறோம் நாம? ஏன்னா போதை பயன்பாட்டில் தன்னுடைய தன்னிலை மறந்து மிருகமாக மாறிடுறான். ஐம்பதாயிரம் கோடி டாஸ்மார்க் எப்படி ஏற்றுக்க முடியுங்கண்ணா? எவ்வளவு விற்கிறாங்கண்ணா? ஐயாயிரத்து ஐநூறு கடைங்கண்ணா போட்டி போட்டுட்டு விற்கிறாங்க. ஒரு எஃப்எல் டூ லைசன்ஸ் எல்லாம் எவ்வளவு கொடுத்து இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்து வாங்குறான். ஐம்பது லட்சம் ஆயிடுச்சானே, ஐம்பது லட்சம். இந்த அமைச்சரை தான் மாறி இருக்கிறாங்க, குறைப்பாங்களா ஏற்றுவாங்களான்னு தெரியல பாருங்கண்ணா.
மறுபடியும் ஐம்பது மாறி.
அதனால் இன்னைக்கு நாம் எல்லோரும் பொதுஜனமாக இணைந்து டாஸ்மார்க் குறைய கள்ளுக்கடையை தர அல்லது பிரைவேட் ஆளுக்கு பார கொடு, கவர்மெண்ட் நடத்தாத சொல்ல வேண்டிய நேரம். ஏன்னா டாஸ்மார்க் நடத்தினா நடக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை கவர்மெண்ட் சொல்லட்டுங்கண்ணா. அது முத்துசாமி அண்ணா தான் மறுபடியுமாங்கண்ணா, அவர் தானே மறுபடியும் இந்த தொண்ணூறு எம்எல் நாற்பத்தஞ்சு எம்எல் அடுத்த டெட்ரா டெட்ரா பேக் ஆரம்பிப்பாங்க.
ஆமாங்க. அவர் தொண்ணூறு
நீங்கள் முத்துசாமி அண்ணன்கிட்டே கேளுங்கண்ணா, அவர் மேலே மரியாதை இருக்கக்கூடிய மனிதன்.
டெட்ரா பேக் வச்சு.
ஆனால் முத்துசாமி அண்ணா வாயில அந்த நாற்பத்தஞ்சு எம்எல் முப்பது எம்எல் வர்றதெல்லாம் நான் ஏற்றுக்க மாட்டேன். அவ்வளோ பாரம்பரியமான ஒரு அரசியல் தலைவர், அவர் அப்படி சொல்ல வச்சுட்டாங்களேன்னு வருத்தப்படுறேன் நான்.
ஆனா இப்போ மத்திய அரசு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க கொஞ்சம் முன்னாடி, வர்ற ஏழாம் தேதியிலிருந்து இந்தியா முழுமைக்கும் போர் ஒத்திகை நடத்தணும்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. அதை
அண்ணா இப்போ ஓகே அண்ணா, இப்போ இப்போ உங்களுக்கு வந்து பாகிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த மூன்று நாட்களில் இரண்டு ஏவுகணை சோதனை நடத்தியிருக்கிறாங்க.
பாதுகாப்பு.
நேற்று நடத்தின ஏவுகணை சோதனை வந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரம், இரண்டு நாட்களுக்கு முன்பு நூறு கிலோமீட்டர் தூரம். ஸோ அதை வந்து பாகிஸ்தான் சைடில் வார் ட்ரில் அப்படிங்கிறாங்க. நம்முடைய சைடில் இந்தியாவை பொறுத்தவரை ஒரு கன்வென்ஷனல் வார், நாமளும் பாகிஸ்தானும் சண்டை போடுறோம் அப்படின்னா, என்னை பொறுத்தவரை பாகிஸ்தானும் நம்ம சண்டை போடுறோம்னா நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு மேலே அந்த போர் நீடிக்காதுங்கண்ணா. பாகிஸ்தானை பொறுத்தவரை மேக்சிமம் நாற்பத்தெட்டு மணி நேரம் தான். நீங்கள் வார் கேம்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் டூ டேஸ், அதுக்கு மேலே அவங்ககிட்ட கெப்பாசிட்டி இல்லைங்கண்ணா. பட் இருந்தும் இன்னைக்கு நம்முடைய மத்திய அரசு சில அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறாங்க. ஒன்று, ஆர்டினன்ஸ் ஃபேக்டரியில் வேலை செய்கிறவங்க எல்லாத்துடைய லீவை கேன்சல் பண்ணிட்டாங்க. அதாவது படை உபகரணங்கள் தயார் செய்யக்கூடிய இடம், புல்லட்டு, அங்கெல்லாம் ஒரு வாரமாக எல்லா leave cancel, full time work பண்ணுங்க. நம்ம ரேம்பப் பண்ணிட்டோம், ப்ரிப்பேர்ட் ஆகிட்டோம். முதலமைச்சர் அவர்கள் முப்படை, பிரதமர் அவர்கள் முப்படை தளபதிகளை ஒரு முறை அல்ல இரண்டு முறை சந்திச்சிட்டாங்க. Cabinet committee on security C C S highest body சந்திச்சிட்டாங்க. தனியாக நம்முடைய அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் டிஃபென்ஸ் மினிஸ்டர் சந்திச்சிட்டாங்க. ஸோ பிரதமரை பொறுத்தவரை நாட்டு மக்களுக்கு ஒரு செய்தி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, நாங்கள் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கோம், எந்த இவென்ச்சுவாலிட்டி பாகிஸ்தான் தவறு செய்தாலும் நாங்கள் ரெடியாக இருக்கோம் அப்படின்னு. அடுத்தது இன்டர்நேஷ்னல் லெவலில் அமெரிக்கா, சைனா, ரஷ்யா போன்ற நாடுகள் உள்ளே வந்து அவங்களுடைய கருத்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு நாட்டு மக்களை பொறுத்தவரை பாகிஸ்தானுடைய மிசைல் ரேஞ்ச் குஜராத், மகாராஷ்டிரா ஒரு பாதி, அவங்க தான் மிசைல் ரேஞ்சுங்கண்ணா, அவ்வளோதான் மிசைல் ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறாங்க. அதனால் நாட்டு மக்களை தயார் செய்ய வேண்டியது அரசனுடைய கடமை, கண்டிப்பாக அரசு தயார் பண்ணணும். அதைத்தான் நம்முடைய மத்திய அரசு செய்கிறாங்க. அதே நேரத்தில் போர் மூலுமா, இது நான் கருத்து சொல்வது தவறாக போயிருங்கன்னா, போர் மூண்டால் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு மேலே பாகிஸ்தான் தாக்கு பிடிக்காது என்பதை ஓரளவுக்கு இது தெரிந்த ஒரு மனிதனாக என்னால் உறுதியாக சொல்ல முடியுங்கண்ணா. நாம we are prepared. ரெண்டு பேரும் நியூக்ளியர் பவர், அவங்ககிட்டயும் அணு ஆயுதம் இருக்குது, நம்மகிட்டயும் அணு ஆயுதம் இருக்குது.
சைனா இன்ன இன்னைக்கு பாகிஸ்தான் பக்கம் லைட்டாக இருக்கிறாங்க, ரஷ்யாவும் அமெரிக்காவும் நம்ம பக்கம் இருக்கிறாங்க. அதனால் ரொம்ப அது கேர்ஃபுல்லாக தாங்க நான் பண்ணணும். எடுத்தவங்க கவுத்தன்னு ஒரு விஷயத்தை செய்ய முடியாது. அதனால தான் பிரதமர் வந்து யோசித்து நிதானமாக எல்லாத்தையும் கலந்து ஆலோசித்து எதிர்க்கட்சி நண்பர்களையும் உட்கார வச்சு பேசி ஒரு ஒரு ஸ்டெப்பாக முடிவெடுக்கிறார். ஒரே நாளில் எடுத்தோம் கவுத்தம்னு பண்ணாமல் பிரதமரை பொறுத்தவரை ஆழமாக நுணுக்கமாக செய்து கொண்டிருக்கின்றார்.
நான் எடப்பாடி கூட்டம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி முடிஞ்சதுக்கப்புறம் சொல்லியிருக்காரு, வலுவான கட்சிகளெல்லாம் எங்களோட கூட்டணிக்கு வர போறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதிமுக பிஜேபி கூட்டணி முடிஞ்சிருச்சு, நிறைவாயிருச்சு. அப்புறம் பாமக தேமுதிக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா பிஜேபி அலையன்ஸ்?
ஆனால் நான் கூட்டணிக்குள்ளே நான் போக விரும்பலைங்கன்னா என்ன அப்படின்னு நான் அதுக்குள்ளே போனால் அது இல்லை. பட் தலைவர்கள் இருக்கிறாங்க, பேசி முடிவெடுக்கட்டும். என்னை பொறுத்த வரைக்குங்கன்னா ஒரு வலுவான கூட்டணி திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிறதுல எனக்கு பெரிய ஒரு நம்பிக்கை இல்லைங்கண்ணா. வலிமைங்கிறது என்னங்கண்ணா? வெறும் எண்ணிக்கை வலிமையா? ஸோ என்னை பொறுத்தவரை திமுகவை வீழ்த்தி விட்டு நாம் என்ன ஆட்சி கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத மக்கள் கேட்குறாங்க. இன்னைக்கு மக்கள் கேட்குறாங்க. ஸோ திமுக வீட்டுக்கு அனுப்புறீங்க, சரி, நீங்கள் என்ன பண்ண போறீங்க? சட்டம் ஒழுங்கு எப்படி சரி பண்ண போறீங்க? விஷன் கேட்குறாங்க. மக்களை பொறுத்தவரை they want a vision. அடுத்த ஐந்தாண்டுகள் தமிழகத்தை உங்கள் கையில் கொடுத்தா என்ன செய்ய போறீங்க? அதற்கு இன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களாக இருக்கட்டும், தமிழகத்தினுடைய எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, இதை நாங்கள் செய்வோம், அது செய்வோம். அதனால் என்னை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது எண்ணிக்கை அடிப்படையில் இருக்கா. திமுக சைடில் இத்தனை கட்சி இருந்தாங்க, இந்த பக்கம் இத்தனை கட்சி இருந்தாங்கன்னு இருக்காதுங்கண்ணா. மக்கள் திமுகவை வெளியே எடுக்கணும்னா யார் எங்களுக்கு இதை விட மோசமான ஆட்சின்னு சொல்றீங்க, இதை விட சிறப்பாக யார் கொடுப்பீங்க அப்படிங்கிறதா இன்னைக்கு பேச்சு. ஆனால் நான் திமுகவை வீழ்த்துவதற்காக ஒன்றிணைவோம் அப்படிங்கிறத நான் நம்பலிங்கண்ணா. திமுகவை வீழ்த்தி விட்டு சிறப்பான ஆட்சியை கொடுப்பதற்காக ஒன்றிணைவோம் அப்படிங்கிற வார்த்தையில தான் எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதைத்தான் பாரதிய ஜனதா கட்சி நம்புது, அதைத்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும் எல்லா கட்சியும் நம்புது நான் நினைக்கிறேங்க.
அதிமுக
ஆனா டிடிவி கூட்டணியில் இருக்கக்கூடிய டிடிவி தினகரன் அவர்கள், கூட்டணியில் இருக்கக்கூடிய டிடிவி தினகரன் சோளிங்கர் தொகுதிக்கு அவங்களுடைய மாவட்ட செயலாளர் வேட்பாளர் அறிவிச்சிருக்காரு.
ஆ
டிடிவி தினகரன் அவர்கள் இப்போ என்டிஏ கூட்டணியில் இருக்கிற சொல்லிட்டு இருக்காரு. ஆனா தன்னிச்சையா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சோளிங்கர் தொகுதிக்கு வேட்பாளர் அறிவிச்சிருக்காரு அவர் டிடிவி தினகரன்.
யார் அறிவிச்சிருக்காங்கண்ணா?
நீங்க யூஎஸ்ல இருந்தீங்க.
அண்ணா நான் நான் அண்ணங்கிட்ட பேசலிங்கண்ணா. டிடிவி அண்ணங்கிட்ட நான் பேசினேன், ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பேசினேங்கண்ணா. அண்ணன் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்ததுக்கப்புறம் அதனால் நம்ம தெரியாமல் நம்ம சொன்னால் அது தவறாக போயிருங்கண்ணா. அதனால் நான் என்ன என்னென்னு நான் பேசுகிறேங்கன்னா அப்புறம் எங்கள் தலைவர் இருக்காங்க, நயினார் அண்ணன் இருக்காங்க. நான் என்னென்ன டிடிவி அண்ணங்கிட்ட ஒரு நெருக்கமான தொடர்பில் இருக்கக்கூடிய மனிதன் நான். இதை நான் சொல்லி அது தவறாக போயிடும். நான் என்னென்ன தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் நான் பதில் சொல்கிறேங்கண்ணா.
அதிமுக
நடிகர் விஜய் தொடர்ந்து இப்போ கோயம்புத்தூர் மீட்டிங் போட்டால் கூட இப்போ இருக்கிற ஒரு இஷ்யூஸ் தொடர்ந்து இப்போ நேற்று கொடைக்கானல் போன கூட தொடர்ந்து கூட்டங்கள் வந்து அதிகமாக.
ஆமாங்கண்ணா. நான் விஜயை பொறுத்தவரை நான் முதல்லயே சொன்னேன், சகோதரர் விஜய் அவர்கள் பொறுத்தவரை அரசியல் வருகையை நான் வரவேற்கிறேன், வரட்டும், தப்பு இல்லைங்கண்ணா. செய்யணும்னு நினைக்கிறாங்க, வரட்டும். இதில் வந்து ஒரு போட்டியோ பொறாமையோ இல்லை. விஷன் கொடுக்கட்டும், தமிழ்நாட்டுக்கு தான் நான் செய்ய போகிறேன் அப்படின்னு. இன்றைக்கி வந்து முதல் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தினதாக நான் பார்த்தேன். சென்னை விமான நிலையத்தில் பேசினதாக நான் அமெரிக்காவில் இருக்கும்போது பார்த்தேங்கன்னா. என்னை பொறுத்தவரை நிறைய பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தணும். அதான் அது விஜய் அவர்களாக இருக்கட்டும், புதிதாக யார் இருந்தாலும் மக்களுக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமாகத்தான் நம்ம ரீச் பண்ண முடியுங்கண்ணா. மேடை பேச்சுக்கள் வேற, தெருமுனை பிரச்சார கூட்டம் வேற, உள்ளரங்கு நிகழ்ச்சிகள் வேற. பத்திரிகையிட்ட பேசும்பொழுது தான் மக்களுக்கு விஷன் தெரியும், ஓ இதுக்கு தான் கட்சி நடத்துறாங்களான்னு. ஸோ விஜய் அவர்கள் நிறைய பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தட்டும், கேள்விகளுக்கு பதில் சொல்ல ஆரம்பிக்கட்டும். நான் என்னோட எதிர்பார்ப்பு, ஒரு காமன் மேனா நான் எதிர்பார்க்கிறது. ரெண்டாவது, ரோட் ஷோ நடத்துறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குங்கண்ணா. எங்கே வேணாலும் கொடைக்கானல், கோயம்புத்தூர், எங்கே வேணாலும் ரோட் ஷோ நடத்தலாம். காவல்துறையும் அதற்கு பாதுகாப்பு கொடுக்கட்டும். அவர்களும் முறையாக அதற்கு யார் வர்றாங்களோ பிரச்சனை இல்லாமல் அவர்களுக்கும் இருக்கட்டும், விஜய் அவர்களுக்கும் பிரச்சனை இல்லாமல் ரோட் ஷோ நடக்கட்டும். மூன்றாவது, ரோட் ஷோனால ஓட்டு வருமா? நான் நான் அரசியலை ஓரளவு கீனாக பார்க்குறேங்கண்ணா, ஏற்கனவே சொல்லிட்டேங்கண்ணா. திமுகவை வீழ்த்துவோம், அது வேறங்கண்ணா. திமுகவை வீழ்த்து விட்டு எப்படிப்பட்ட ஆட்சியை கொடுப்போம், மக்கள் அதை எதிர்பார்க்குறாங்க. அதனால் எந்த கட்சியாக இருக்கட்டும், இருந்தாலும் எப்படிப்பட்ட ஆட்சியை கொடுக்கின்றோம் என்று பத்திரிகை சந்திப்பு மூலமாக, பொதுமக்களுக்கு நேரடியாக சந்திப்பு மூலமாக சொல்ல வேண்டும். அதுதான் வாக்காக மாறும். இன்னைக்கு பொலிட்டிக்கல் ஃபீல்டு ஓப்பனுங்கண்ணா. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் it's open field. இன்னைக்கு ஸ்ட்ராங்கான நிறையா பிளேயர்ஸ் இருக்காங்க. இன்னைக்கு ஒரு ஓப்பன் பொலிட்டிக்கல் ஃபீல்டு இருக்குது. மக்கள் ரொம்ப உன்னிப்பாக பார்க்குறாங்க. திமுக மேலே ஒரு வெறுப்பு இருக்குது. புதியவர்கள் வந்தாங்கன்னா வரவேற்பு இருக்குது. மோடி ஐயா மேலே பெரிய ஒரு மரியாதை இருக்குது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வலிமையான ஒரு கட்சி. பாரதிய ஜனதா கட்சி அமைப்பு ரீதியாக பலமாக இருக்கின்றோம். பாட்டாளி மக்கள் கட்சி, அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் எல்லோரும் அவரவர் பகுதியில் வலிமையாக இருக்கிறாங்க. அதனால் ஒரு ஓப்பன் ஃபீல்டாக இன்னைக்கு இருக்குங்கண்ணா. இன்னைக்கு இன்னையிலிருந்து அரசியல் கட்சிகள் சுதாரித்து முன்னேறுவது நம்ம கையில் இருக்கு.
ரெண்டு கட்டி பாஜக வந்து கூட்டணிக்கு வர வச்சிருக்காங்க, பணியை வச்சிருக்காங்கன்னு அவர் சொல்லியிருக்காரு முதலமைச்சர்.
நான் முதலமைச்சர் அவர்கள் எதற்காக யார் யாரோடு கூட்டணி வைக்கிறாங்க, எதற்கு அவருக்கு பிரச்சனை என்னன்னு எனக்கு புரியலீங்கண்ணா. அவருக்கு என்ன பிரச்சனை? முதலமைச்சர் வந்து காலையிலிருந்து இரவு வரை ஏன் இதையே திரும்ப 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 பேசிகிட்டே இருக்காங்க, எனக்கு புரியல. அவருக்கு என்ன அவருக்கு என்ன பயம், என்ன அவருக்கு ஒரு ஒரு சங்கடம் எனக்கு தெரியலிங்கண்ணா. ஒரு காலத்தில் அவர் தான் சொன்னார், அவங்க அவருடைய தந்தையார் சொன்னார், பாரதிய ஜனதா கட்சி எங்கே இருக்குது, இங்கே ஒன்று அங்கே ஒன்று இருக்குனாரு. அவங்க தான் சொன்னாங்க ஏடிஎம்கே வீக்கன் ஆயிடுச்சுன்னு முதலமைச்சர் தான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார். எனக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியை ஏன் சொல்கிறாங்கண்ணா எனக்கு புரியல. நான் திரும்ப திரும்ப சொல்கிறதுங்கன்னா இன்னைக்கு நான் சொல்கிறது விஷன் என்ன இருக்குன்னு தான் நான் கேட்குறேங்கண்ணா. இப்போ எங்கள் கூட்டணியாக இருந்தாலும் விஷன் மக்கள்கிட்ட கொடுக்கணும், சகோதரர் விஜயா இருந்தாலும் விஜய் விஷன் கொடுக்கணும், சகோதரர் சீமான் அண்ணா இருந்தாலும் விஷன் கொடுக்கணும். இன்னைக்கு தான் அரசியல் களம். மக்கள் ரொம்ப புத்திசாலிகள்னா ரொம்ப புத்திசாலி, ரொம்ப தெளிவாக யோசிச்சு தான் ஒரு ஒரு ஓட்டு போட போகிறாங்க. அதனால் முதலமைச்சர் எதற்காக பிதற்றுகின்றார்? அவர் செஞ்ச சாதனையை சொல்லலாமே, நாலு வருஷம் ஆச்சே, அதை ஏன் சொல்ல மாட்டாரு? ஏன் டேட்டா கொடுக்க மாட்டாரு? ஒரு கொலை கூட தமிழ்நாட்டில் டேட்டா இல்லை. நான் உங்களுக்கு சொன்ன டேட்டால எங்கே எடுத்தாங்கன்னா மானிய குறிப்புலேருந்து எடுத்தேன். மானிய குறிப்பில், உள்துறை மானிய குறிப்பில் தான் டேட்டா இருக்குது. இவங்க ஒரு டேட்டா வெளியிட்டு பல ஆண்டுகள் ஆகுது. பெண்களுக்கு எதிரான குற்றம் இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு எங்கேயுமே இல்லை, பத்திரிகை கிடைக்காதுங்கண்ணா, கிடைக்காது. எந்த டேட்டாவுமே கொடுக்கறது இல்லை. எந்த அடிப்படையில் நல்லாட்சின்னு சொல்றாங்க? ஆனால் முதலமைச்சர் அவர்கள் அதில் கவனம் செலுத்தட்டும். யார் யாரோடு கூட்டணி வைக்கின்றார்கள் என்பதற்கு எதற்காக அவர் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்?
சார், அதை தொடர்ச்சி பேசும்போது கூட அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுகவுக்கு கொள்கை கொள்கை கிடையாது, அதிகாரம் தான் உங்களுக்கு முக்கியம் அப்படின்ற மாதிரி விமர்சிச்சு பேசியிருக்காரு எடப்பாடி.
அண்ணா எல்லாரும் சொல்லாங்கண்ணே, எல்லாருக்கும் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பேசுவதற்கு முழு உரிமை அவருக்கு இருக்குது, சீமான் அண்ணன் பேசுறதுக்கு அவருக்கு இருக்குது, விஜய் அண்ணன் பேசுறதுக்கு அவருக்கு இருக்குது, பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் பேசுவதற்கு எங்களுக்கு இருக்குது. இன்னும் ரொம்ப தூரம் இருக்குங்கண்ணா அரசியல் களம், அமைப்பு, பேசுகின்ற விதம், பக்குவம், அரவணைப்பு, எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடிய விதம் இன்னொரு ஏழு எட்டு மாதம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே சொன்னது போல் ஓப்பன் ஃபீல்டு, இன்னைக்கு ஃபீல்டு ஓப்பனாக இருக்குன்னா யார் வேண்டுமானாலும் ஆட்சிக்கு வர முடியும் என்கின்ற சூழல் தமிழகத்தில் இருப்பதாக நான் பார்க்கின்றேன். ஏன்னா மக்கள் எல்லாத்தையும் பார்க்குறாங்க. விஜய் அவர்களையும் உத்து பார்க்குறாங்க, அண்ணன் சீமான் அவர்கள் ரொம்ப நாளாக போராடிட்டு இருக்கார், அவரையும் உத்து பார்க்குறாங்க. பாரதிய ஜனதா கட்சி மோடி ஐயா வலிமை அடைஞ்சிருச்சு, பாரதிய ஜனதா கட்சியை பார்க்குறாங்க. அதிமுக பத்தாண்டு காலம் தொடர்ச்சியாக ஆட்சியில் இருக்க முன்னாடி இருந்து இப்போ நாலு வருஷமா இல்லாத கட்சி அதிமுகவையும் பார்க்குறாங்க. ஆனால் ஓப்பன் ஃபீல்டு பொறுத்திருந்து பார்ப்பாங்கண்ணா.
சார், தொடர்ந்து சத்துணவு ஊழியர்
சாதிவாரி கணக்கெடுப்பு திமுக கிடைத்த வெற்றி அப்படின்னு.
ஆனால் சாதிவாரி கணக்கெடுப்பை பொறுத்தவரை என்ன, இது ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். சாதிவாரி கணக்கெடுப்பை எவ்வளவு ப்ரொஃபஷனலாக நாங்கள் நடத்துகிறோம் அப்படிங்கிறது தான் நாங்கள் சொல்லுகின்ற பேச்சுக்கான மரியாதைங்கண்ணா. இன்றைக்கி தெலங்கானா நடத்தி முடிச்சிருக்கிறாங்க, கர்நாடகா நடத்தி முடிச்சிருக்கிறாங்க, பீகார் நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. ஆனால் குறிப்பாக பீகார் ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஒரு பக்கம் விட்டுருங்க, கர்நாடகா ஹெவிலி பொலிட்டிசைஸ்ட். அவங்களால வெளியே டேட்டாவை கொடுக்கவே முடியல கணக்கெடுப்பு நடத்தி முடித்த பிறகு. ஏன்னா கேபினெட்டுக்குள்ள பிரச்சனை, லிங்காயத்து ஒன்று சொல்கிறாங்க, எஸ்சி சமுதாயம் ஒன்று சொல்கிறாங்க, கவுடா சமுதாயம் ஒன்று சொல்கிறாங்க. ஏன்னா இவங்க அரசியல் காரணங்களுக்காக நடத்தப்பட்டது. அதனால் பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், அண்ணே நீங்களும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோன்னு சொல்கிறீங்கன்னா நாங்கள் எவ்வளவு ப்ரொஃபஷனலாக அதை நடத்துகிறோம் அப்படின்னு நீங்கள் பாருங்கண்ணா. இது வந்து அரசியல் காரணங்களுக்காக அல்ல, இது ஒரு டேட்டா கலெக்ஷன், ஒரு மெத்தடாலஜி. அதனால் நிச்சயமாக பிரதமர் அவர்கள் பேசிய பிறகு அஸ்வினி வைஷ்ணவ் அவங்க தான் சம்மந்தமாக பேசியிருக்கிறாங்க. இது ஒரு ப்ரொஃபஷனலாக நடத்தக்கூடிய ஒரு காஸ்ட் சென்சஸ். அதனால் நிச்சயமாக இது அரசியல் காரணங்களுக்காக இல்லாமல் பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய என்டிஏ ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திய பிறகு இந்தியாவில் ஜாதியை வைத்து அரசியல் செய்யக்கூடிய அந்த விஷயம் என்பது முடிந்துவிடும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குண்ணா.
சார் தொடர்ந்து அரசு ஊழியர்கள்.
இன்னைக்கு திமுகவை பொறுத்தவரை அரசு ஊழியர்களை தாஜா பண்றதா அதை தாண்டி வெளியே வந்த மாதிரி எனக்கு தெரியுது. ஏன்னா தாஜா என்கின்ற வார்த்தை ஏன் பயன்படுத்துறேன் அப்படின்னாங்கன்னா, பொய் சொல்வது தாஜா செய்வது. உண்மையால சலுகைகள் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு உறுது உறுதுணையாக இருப்பது. ஆனால் பொய் சொன்னாவே அது தாஜா. பொய்யை சொல்லி எலெக்ஷனுக்கு முன்னாடி தாஜா பண்ணி எலெக்ஷன் ஜெயிச்சு வந்துருவாங்க. வந்த பிறகு எதுவும் செய்ய மாட்டாங்க. செஞ்சிருந்தாங்கன்னா உறுதுணையாக இருந்தாங்கன்னு நான் சொல்றேன். என்னை பொறுத்தவரை அரசு ஊழியர்களுக்கு எதுவும் செய்ய போவதில்லை. இன்னும் அவங்க எட்டு ஒன்பது மாதம் பொறுத்துக்கணும், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் வரை. நன்றி அண்ணா.
Okay.
Long press meet. Thank you Anna. By Anna.